அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு துஆ தெரிந்து கொள்வோம். தொழுகையின் இறுதி இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப்துக வ நபியுக வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஆஸ பிஹி அப்துக வ நபியுக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஊது பிக மினன் நாரி வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஸ்அலுக அன் தஜஅல குல்ல கராயின் கரைத்தஹு லி ஹைரா. இதை அறிவிக்கிறவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இப்னு மாஜாவில் பதியப்பட்டிருக்கு. இதனுடைய தமிழ் அர்த்தம் பார்க்கலாம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் நான் அறிந்த அறியாத அவசரமான தாமதமான அனைத்து விதமான நலவுகளிலிருந்தும் கேட்கிறேன். யா அல்லாஹ், நான் உன்னிடம் நான் அறிந்த அறியாத அவசரமான தாமதமான அனைத்து கெடுதிகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், உனது அடியாரும் தூதரும் உன்னிடம் கேட்ட அனைத்து நலவுகளையும் உன்னிடம் கேட்கிறேன். யா அல்லாஹ், உனது அடியாரும் தூதரும் உன்னிடம் பாதுகாப்பு தேடிய அனைத்து கெடுதிகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சுவனத்தின் பால் நெருக்கி வைக்கும் சொற்களையும் அல்லது செயல்களையும் நான் உன்னிடம் கேட்கிறேன். நரகத்தின் பால் நெருக்கி வைக்கும் சொற்களையும் அல்லது செயல்களையும் விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ எனக்கு முடிவு செய்த அனைத்தையும் நன்மையாக இருப்பதை உன்னிடம் கேட்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.